இந்த வயசான காலத்துல ஒரு மூட்டை துணியை போய் துவைச்சிட்டு வான்னு அனுப்பி விட்டாளுக. ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை இருக்காளுக வீட்டுல. என்னையத்தே அனுப்பி விடுறாளுக. பத்தாதுக்கு என் மவக்காரி வேற அம்மாவுக்கு உதவி பண்ணுமோன்னு நினைக்கிறாளா? போனை எடுத்துக்கிட்டு மல்லாக்க படுத்துட்டு எந்நேரமும் பேஸ்புக் ட்விட்டர்னு பாத்துக்கிட்டு உக்காந்துருக்கிட்டு இருக்கா. ஒரு உதவி பண்றதுக்கு யாராச்சும் இருக்காங்களா? இதை என்னைக்கு துவைச்சு என்னைக்கு எந்திரிக்க குறுக்க விழுந்து போயிருமே. சரி துவப்பா, பாம்பிக்கிட்டு உக்காந்துருந்தா யாரு துவைச்சு கொடுப்பா? ஆஹா, பேண்ட் பாக்கெட்ல 100 ரூபா. ஐ ஜாலி. ஆட்டைய போட்டு போய் ஒரு பிரியாணி வாங்கி மொக்கு மொக்கு மொக்கிட வேண்டியதா.
ஏ ஆமாடி ராக்காயி, ஆ வந்துரு. அந்த ரோட்டு கடை இருக்குல்ல, அங்கே ஒரு ரோட்டு கடை 100 ரூபாய்க்கு தாண்டி போடுறாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கு முடி. ஆமாம் ஆமாம், அந்த இடத்துக்கே வந்துரு, நானும் வந்துடுறேன். சீ அந்த போய் நல்லா சாப்பிட்டு வருவோம் முடி. ஆ, என் கையில் இருக்குது 1500 2000 கூட இருக்கு முடி. ஆமாம், நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம் முடி.
ஏமா
என்னடி
ஏமா துட்டதா?
என்னடி துட்டு?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்காதம்மா, ஒழுங்கா கொடுத்துரு. பேண்ட் பாக்கெட்ல ரெண்டு 500 ரூபா தள்ளுச்சுல, துணி துவைக்க மாதிரி எடுத்து போய் கொடு. இந்த பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். மரியாதையா துட்டு எடுத்துருமா.
இங்கே பாரு, 100 ரூபா தான் இருந்துச்சு, கொடுக்க முடியாது. என்னடி பண்ணுவ?
அம்மா, அண்ணி பாக்கெட்ல இருந்து 1000 ரூபாய் ஆட்டை போட்டதை நான் ரெண்டு கண்ணால பாத்துட்டேன். அப்படியே அண்ணிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, உனக்கு கஞ்சி கிடைக்காது பாத்துக்கோ. பிரியாணி சாப்பிட போற, பிரியாணி கஞ்சிக்கே வழி இருக்காது. ஒழுங்கா எடு, இல்லாட்டி சொல்லி கொடுத்துருவேன் நான்.
எடுத்துட்டு வந்து தொலைய.
ஐயா, 1000 ரூபா இப்ப எப்படி இருந்துச்சு? ஜாலி.
எடி மூக்காயி, ஒன்னும் சொல்லணுமடி. அவன் 100 ரூபா அவன் பேண்ட் பையில இருந்து எடுத்தது கேட்கும் போதே கொடுத்துருக்கணும். நம்ம தான் பேர இது போட்டு இல்லைன்னு சொல்லிவிட்டு இப்ப 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கோம். என்ன செய்ய, புள்ள அப்படி புள்ள பெத்து வச்சிருக்கான், அரைச்சுக்கிட்டு தான் தெரியுது காசுக்குன்னா.
நாத்து கூட காசா? இந்த 1000 ரூபாய நான் எங்கேயோ மறந்தாக்கள வச்சுட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப தானே கதையெல்லாம் புரியுது. நாத்து ரொம்ப thanks நாத்து, 1000 ரூபாய் கிடைச்சிருச்சு.
ஐயா, கை கெட்டுனது வாய் கெட்டாம போயிருச்சே.
மருமகளே, ஏட்டி நீ எல்லாம் ஒரு மவளா? நான் பாட்டுக்கு 1000 ரூபாய் வச்சிருந்தேன். என்கிட்ட இருந்தா உனக்கு கை மாத்து கால் மாத்து கொடுக்காமையா போறேன். போச்சு, 1000 ரூபாய் போச்சு. இப்ப சந்தோஷமாடி, என் பிரியாணியும் போச்சு. நான் கேட்டுக்கிட்டு தான் இருப்பா ராக்காயி பூரா, நான் பேசுனது பூரா. எடி ராக்காயி, பிரியாணி இல்ல ஒண்ணு இல்ல, நீ போய் தின்னுட்டு வரணும்னா தின்ட்டு வா. ஒண்ணும் இல்லாம நாமத்தை போட்டு விட்டா என் மாவ.
வடை போச்சே.
பிரியாணி போச்சே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நாங்களும் நினைக்கிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். உங்களை சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சிருப்போம்னு நினைக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு சிரிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சிரிக்கலைன்னா கூட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன மாதிரி வீடியோ போடலான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங். Bye bye.